தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகர் ராதா ரவி அவர்கள் உடல்நலக் குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழ் திரையுலகமே பேரதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளது. பழம்பெரும் நடிகர் எம்.ஆர். ராதா அவர்களது மகன்தான் ராதா ரவி அவர்கள். 70 காலகட்ட இறுதியில் இருந்து தமிழ் திரையுலகில் பயணித்து வந்த எம்.ஆர். ராதா அவர்களது மகன் 90 காலகட்டத்தில் மிக முக்கியமான குணச்சித்திர நடிகராகவும் கதாநாயகனாகவும் வில்லனாகவும் பல்வேறு திரைப்படங்களில் பன்முக தன்மை கொண்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். தமிழ் திரைப்பட சங்க முக்கிய பொறுப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். அரசியலிலும் இவரது மிக முக்கியமான பங்கு இருந்துள்ளது. தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சியாக தற்பொழுது சினிமாவில் வயது மூப்பின் காரணமாக சில படங்களில் மட்டும்தான் நடித்து வந்தார். உடல்நலக் குறைவின் காரணமாக இவரால் நடப்பதற்கு கூட இவரால் முடியாது. மற்றவர்களது உதவி தேவை என்ற காரணத்தினால் தற்பொழுது உடல்நிலை மிகவும் மோசமான முறையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்னும் ஒரு சில வாரங்களில் இவர் வீடு திரும்புவார் என்று கூறப்படுகிறது. ஆனால் இவரது உடல்நிலை மிக மோசமாக இருப்பதை பார்த்து அவரது மகன்கள் அமெரிக்காவில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார்கள். அமெரிக்காவிற்கு அழைத்து செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போது தன்னுடைய வாழ்க்கை இங்கிருந்து தான் ஆரம்பித்தது, இங்குதான் முடிய வேண்டும், நான் தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் வரமாட்டேன் என்று ராதா ரவி அவர்கள் மகன்களிடம் கூறிவிட்டார். ஆனால் மகன்களோ தன்னுடைய தந்தையை பார்ப்பதற்கு இந்தியா வர முடியாத ஒரு சூழல் இருப்பதாகவும் H1 visa பிரச்சனை இருப்பதன் காரணமாக எங்கே இந்தியாவிற்கு வந்தால் தன்னுடைய விசா காலாவதியாகி விடுமோ அல்லது புதிய மாற்றம் ட்ரம்ப் முடிவெடுத்து விடுவாரோ என்ற அச்சத்தின் காரணமாக தனது தந்தையை பார்ப்பதற்கு வேலையாட்களை நிறுவியுள்ளார் அவரது மகன்கள். தற்பொழுது மகள் மட்டும்தான் அவருடன் இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தனது மகன்களுக்காக பார்த்த ராதாரவி அவர்கள் வயதான காலத்தில் கூட உதவி செய்ய யாரும் இல்லாமல் தற்பொழுது மகளின் அரவணைப்பில் ராதாரவி அவர்கள் இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. சிறந்த நடிகர், சிறந்த குணச்சித்திர நடிகர் என்ற பன்முகத்தன்மை கொண்ட ராதாரவி அவர்கள் எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்? அவர் மீண்டும் நலம் பெற்று திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பதிவுகளை செய்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள்.